நமக. ஓம் அகத்தீசாய நமக. சாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். கலியுக தேவ சித்த சபை என்கின்ற உன்னத உயர் சபையாகிய இறைவனால் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற அற்புதமான நாமத்தை பெற்ற முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஒரு லிங்கமாக ஓராற்றலாக பேராற்றலாக அமர்ந்திட்ட தலத்திலே இருந்து பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த அற்புதமான சிவமகா வாலை சித்தன் சிவத்தின் ஆற்றலையெல்லாம் ஆதி சிவந்தொட்டு அற்புதமாக பதினோராயிரம் யுகமாக சொல்லப்பட்டாலும் அதற்கு முந்திய முதல் ஆதி நிலையிலே இருக்கின்ற அத்துணை சிவ ஆற்றலையும் ஒருங்கிணைத்து ஓராற்றலாய் பேராற்றலாய் ஒட்டுமொத்த சித்தர்களின் ஆற்றலையெல்லாம் ஒன்று திரட்டி ஓர் அவதார ஆற்றலாக அற்புத ஆற்றலாக அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த பிரபஞ்ச ஆற்றலாக பாதாள லோகத்திலே தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தன் என்கின்ற யுகமறியா சித்தனை யுகமறியச் செய்கின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்வானதே கலியுக மாற்றம் என்கின்ற நிகழ்வின் அதிசூட்சமம் உன்னத உயர் சூட்சமமாகும். அச்சூட்சமத்தை வெளிக்கொண்டு வர அற்புதமாக இறை ஆற்றலை வெளி உலகிற்கு தெரியப்படுத்த அற்புதமாக அகத்தியம் வந்து அமர்ந்து ஒட்டுமொத்த சித்தர்களின் ஆற்றலையும் ஒட்டுமொத்த அண்ட ஆற்றல்களையும் ஓராற்றலாய் கொண்டு சிவ மறு உருவாய் இருக்கின்ற சித்த பெருவுருவாய் இருக்கின்ற சித்தர்களின் தலைமை மாமுனியாம் அகத்தியம் வந்து அமர்ந்து அகத்தியம் வந்து அமர்ந்து ஜெகத்தியம் வந்து வந்து அமர்ந்து ஜெகமகா பேராற்றல் வந்து அமர்ந்து அற்புதமாக சிவத்தை ஜனனம் எடுக்க வைக்கின்ற வெளி கொண்டு வருகின்ற ஒட்டுமொத்த சிவத்தை எல்லாம் ஒருங்கிணைத்து ஓராற்றலாய் பேராற்றலாய் பெருமகா ஆற்றலாய் சிவமகா வாலை சித்தன் என்கின்ற அத்தகைய வடிவம் தனை புகுத்தி உன்னதமான உயராற்றலான அற்புதமான அத்தகைய ஈரேழு பதினாலு லோகங்களையும் ஒன்றிணைத்து ஒரு நிலையாய் அமர்ந்திருக்கின்ற சிவமகா நிலையாய் அமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வார்த்தெடுத்து வடித்தெடுத்து பேர்த்தெடுத்து பெயர்த்தெடுத்து உலகறிய செய்கின்ற உலகறிய செய்கின்ற உன்னதமான உயர்நிலையை அகத்தியமே உள்ளமர்ந்து, ஜெகத்தியமே உள்ளமர்ந்து, ஜெகமகா பிரபஞ்சமே உள்ளமர்ந்து சிவமகா வாலை சித்தனுக்குள் சித்தனாகவும் சிவமாகவும் அகத்தியமாகவும் முக்கத்து முக்கோடி தேவர்களாகவும் நவகோடி சித்தர்களாகவும் ஒட்டுமித்த ஓராற்றலாய் பேராற்றலாய் பெரும் கருணை வடிவமாய் அற்புதமாக மிளிரச் செய்கின்ற பணிதனை மிளிரச் செய்கின்ற பணிதனை அகத்தியம் இமைக்காது, இமைப்பொழுதும் இமைக்காது ஆற்றல் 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 என்கின்ற ஆற்றல்களெல்லாம் ஒருங்கிணைத்து கலியை முறியடிக்க அற்புதமான ஆற்றல் வேண்டும் என்கின்ற நிலைக்காக அத்துணை சித்த தேவ கணங்களுடன் அற்புதமாக அத்தகைய ஒருங்கிணைக்கும் பணியை செய்து வேறுபட்ட மாறுபட்ட கணங்களை எல்லாம் வேறுபடுத்தி நிற்க வைக்கு ஒட்டுமித்த ஒருங்கிணை ஆற்றலாய் இருக்கின்ற பிரபஞ்ச ஆற்றல்களை மட்டும் உயர் ஆற்றல்களை மட்டும் உயர் சபையிலே இடம் கொடுத்து அமர வைத்து மற்றைய ஆற்றல்களை பிரபஞ்சத்திலே இருந்து ஒதுக்கி வைத்து அற்புதமாக சபை அமைத்து சபை அமைத்து நல் ஆசானாய் அமர்ந்து பேராசானாய் அமர்ந்து பெரும் கருணை வடிவமாய் அமர்ந்து பெருநூலை பெற்று கொடுத்து உயர்நூலை பெற்று கொடுத்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான இறையே நூலாக, இறை வடிவமே நூல் வடிவமாக, பிரபஞ்சமே நூலாக உதித்த உயர் தலத்திலே, உயர் பெருமகா தலத்திலே, உத்தம ஒரு தலத்திலே உத்தம பயணத்தை, சத்திய பயணத்தை, நிகரில்லா பயணத்தை, யாரும் நடைபோடாத பயணத்தை சித்தனை அவ்வழி அவ்வழி அமைத்து சீரமைத்து சிறப்பமைத்து அத்தகைய பாருலகம் போற்றுகின்ற பரம்பொருளும் போற்றுகின்ற சித்தனாக இவன் உதிக்க வேண்டும் என்கின்ற சிந்தனைதனை சிந்தைதனை தன் உயர் சிந்தைக்குள்ளே புகுத்தி உயர்வாக வடிவமைத்த வடிவமே சிவமகா வாலை சித்தன் என்கின்ற வாழும் சித்தனாக, அகத்தியத்தின் அடிமையாக, சிவத்தின் மறு உருவாக, சிவமே வந்து அவதரித்த நிலையாக அவதரித்த நிலையாகும். அதுவே சபையாகும். சபை சித்தன் நடை போடும் இடங்களெல்லாம் சபை உதயமாகும் என்கின்ற அற்புதமான வரம் கொடுத்து இறைக்கு நிகரான இறையே நூலாக அற்புதமாக வடிவமைக்கப்பட்ட ஆதி கைலாய சிவ சூட்சம நூலை அகத்தியம் கையில் கூட இல்லாத அற்புத பரிசை தன் கரங்களிலே, திருமுருக கரங்களிலே பெற்று அத்தகைய பரிசினை தான் பெற்று அதை பாருலகம் பாருலகம் ஆள வேண்டும், அத்தகைய கலியுகம் மாறி தர்மயுகம் மலர வேண்டும் என்கின்ற உயர் நோக்கத்திற்காக தன் சீடனாகிய சிவமாகிய சிவ அவதாரமாக போற்றப்படுகின்ற ஒட்டுமொத்த சிவத்தின் ஒட்டுமொத்த அகத்தியத்தின் ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றல்களை எல்லாம் ஒருங்கிணைத்த பணி செய்து அத்தகைய கரங்களிலே கொடுத்து அமர்ந்து கொடுத்து அமர்ந்து அமைதி என்கின்ற நிலையிலே அற்புதமாக உறங்கா நிலையிலே அயராத நிலையிலே அற்புதமாக இன்னும் பாடுபட்டு வருகின்ற பாராளும் மகா சபையை வடிவமைத்து வருகின்ற அகத்தியத்தின் திருவடியை அனைவரும் பணிந்து, அகத்தியமே பேராசான், அகத்தியமே தலைமையாசான், அகத்தியமே உயர் மந்திரம், அகத்தியத்துக்குள்ளே அனைத்தும் அடக்கம் என்கின்ற உயர் சூட்சமத்துக்குள் சூட்சமம் வைத்து, உயர் சூட்சமத்துக்குள் உன்னத சூட்சமம் வைத்து, சிவ சூட்சமத்துக்குள் அகத்திய சூட்சமத்தை வைத்து, அகத்திய சூட்சமத்திற்குள் சிவ சூட்சமத்தை வைத்து அற்புதமான பெரும் கணங்களெல்லாம் அறியா நிலையிலே உயர் சூட்சமத்தை, உன்னத சூட்சமத்தை, மகா சூட்சமத்தை, மகத்துவமிக்க சூட்சமத்தை அத்தகைய வேறுபட்ட மாறுபட்ட ஆற்றல்கள்லாம் குழம்பி நிற்கின்ற நேரத்திலே அத்தகைய கலியை குழப்பி நல் தர்ம யுகத்தை மலர வைக்கின்ற மகத்துவமான உன்னத உயர் பயணத்திலே அற்புதமாக அன்னையர்களெல்லாம் ஒருங்கிணைந்து வந்து ஓராற்றலாய் பேராற்றலாய் சிவப்பிரபஞ்சமாய் சிவத்துடனே அமர்ந்து அற்புத நிலை கொண்டுகின்ற அச்சபையிலே இருந்து வீறு நடை ஓட்டு எழுந்து அற்புதமாக வீர நிலைகளெல்லாம் புரிந்து காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் என்கின்ற கலியிலே கலியிலே நடமாடுகின்ற அத்தகைய நிலைகளெல்லாம் வேறறுத்து நல் தருமயுகம் அத்தகைய பிரபஞ்ச மகா சபையிலே சித்தனின் வாயிலாக சித்தனின் மூலமாக சித்தனே என்கின்ற நிலையிலே உதித்து அத்தகைய சித்தனின் தன்மை தாங்கிய சித்தனின் வடிவம் தாங்கிய சீடர்கள் உயர் பிரபஞ்சம் முழுவதும் பரவி நிற்கின்ற போது உன்னதமான களி மாறி நிற்கும், தர்மயுகம் மலர்ந்து நிற்கும், அகத்தியம் பரவி நிற்கும், சிவம் விரைந்து விரிந்து நிற்கும் என்கின்ற உயர் சூட்சமத்தை உயர்த்தி சூட்சா சூட்சமத்தின் அற்புதமாக நெல்லை எல்லையிலே அத்தகைய நல்மதி கொடுக்கும் காந்திமதி தொல்லைகளை வேறறுக்கும் நெல்லையப்பன் அமர்ந்திட்ட அற்புதமான தலமதிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அகத்தியம் அகத்தியம் தாங்கி வர சிவமகா சித்தன் உள்ளிருக்க சித்தமே சிவமாக அகத்தியமே சிவமாக அற்புதம் நிகழ்த்துகின்ற அருள் சங்க சிவசங்க சிவ ஞான சங்க அற்புதமான அத்தகைய நிகழ்வினை நிகழ்த்த அகத்தியத்தை தலைமை ஏற்று அருளாசி வழங்கி முதலாசி வழங்கி முன்னாசி வழங்கி முதன்மை ஆசி வழங்கி முதன்மையாக இருந்து முதன்மை சபையை வழி நடத்த அத்துணை கணங்களையும் உள்வைத்து சிவமகா வாலை சித்தனாக அற்புதமாக அகத்தியத்தை அமர வைத்து அழகு பார்த்து ஆசானை அமர வைத்து அற்புதம் நிகழ்த்தி ஆசான் திருவாயிலே இருந்து அருள்மொழி சிவமொழி சித்த பிரபஞ்ச மொழியை உலகோர் அறிய களி மாற நல் தர்மயுகம் மலர தர்ம பேராற்றலே தர்ம சாலையே சிவமகா தர்ம சீலனே அருள்க என அகத்தியத்தை பணிந்து அற்புதமாக உயர் சூட்சமமாக உயர் நூல் வடிவிலே உன்னத நூல் வரிலே ஆதி கைலாய சிவ கைலாய சித்த கைலாய நூல் தாங்கிய சீடர்களை வரவேற்று அகத்தியமாகவும் விஸ்வமித்ர மகரிஷியாகவும் அழைக்கின்ற போதிலே அழைக்கின்ற கணங்களாகவும் வந்து மிளிர்கின்ற அற்புத நூல்களுக்கு போற்றிகள் போற்றிகள் கூறி நூல் தாங்கும் சீடர்களை வாழ்த்தி அருள் மகா சற்சங்க நிகழ்விலே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக பெரு நூல் தாங்கும் சீடன் வாயிலாக அகத்தியத்தை அழைக்கிறோம், ஜெகத்தியத்தை அழைக்கிறோம், ஜெகமகா பிரபஞ்சத்தை அழைக்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமகா பேராற்றலே வருக வருக, விஸ்வமித்ர மகரிஷியே வருக. ஓம் அகத்தீசாய நமக, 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 ஓம் அகத்தீசாய நமோ நமக. அகத்தீசாய நமக.
அருட்திரு பெருமகா பிரபஞ்ச வடிவங்கள் எழில் நிலை கொஞ்சும் ஏற்றமிகு சபைதனிலிருந்து அருட்பொழுதாம் அருட்சுபக்காலை பொழுதாம் அற்புத பிரம்ம முகூர்த்த பொழுதுதனில் துவங்கி ஏற்றமுற மூதாட்டி இள மூதாட்டி வழங்கிய அருளாசிகள் பெற்று ஆற்றல் கொண்டு இணை பெருநூலாய் விளங்கும் எம் நூலாக சிவபெருமானுடைய அற்புத ஆற்றலாக உள்ளிருந்து அருளாற்றல் வழங்கும் அற்புத திருநூல்களிலிருந்து ஆசிகள் சூட்சமமாய் எழுந்து நிற்க இயல்பு நிலையிலும் வழங்கி நிற்க அவ்வாசிகளை பெற்ற சிவமகாசபை ஆசான் உள்ளிட்ட கணங்கள் எல்லாம் அவனை கணமாக ஏற்று வந்து அற்புத சகடைதனில் நற்பயணம் மேற்கொண்ட கணங்களோடு அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமோ நமக.
இளங்காலை கதிரவன் உதித்தெழுகின்ற அற்புதமான நற்சுப பிரம்ம முகூர்த்த வேளையாம். அவ்வேளை சிவமகா சபையின் வேலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
எழும் ஆதவன் எழுவதற்குரிய அனுமதி பெறும் சபை பிரபஞ்ச மகா சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது விழும் காலங்களிலும் விழுவதற்குரிய அனுமதி பெறும் சபை என்று பிரபஞ்ச மகா சபையை பேர் பெற்ற அத்துணை பேறுகளும் பெற்ற சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அச்சபையே மாற்ற நிகழ்விற்குரிய சபை, மாற்றம் நிகழ்த்துவதற்குரிய சபை, மாற்றத்தை நிகழ்த்துகின்ற மகா சிவசபை ஆசான் அமர்ந்த சபை என்று அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளூர உயர் நிலை கொண்டு அடி ஆள் நிலை மனதில் ஏற்று நிற்போர் சபையை ஏற்று நிற்போரது இணையாய் அகத்தியன் சிவசபை ஆசானோடு வந்து அமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் சிவமாய் அவன் சிவமாய் அவன் உடன் இணை பார்வதி தேவியாய் வந்தமர் நிலைதனில் அக்கரங்கள் அக்கரங்கள் என்முகம் பதிக்க அத்திருக்கால்களில் அகத்தியன் கரம் சுவடுபட்டு வணங்கி நிற்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட எழில் மிகும் சித்தன் உரைத்தவாறு மதிகளிலெல்லாம் நல்மதியை புகுத்தும் நெல்லையப்பன் உடனுரை காந்திமதி அம்பாள் அமர்ந்து அருள் பாலிக்கும் அற்புத நெல்லை சீமைதனிலே அவற்றிற்கு இணையாக வாற்றலுக்கு இணையாக நந்தியன் பெருமான் உள்வந்து அமர ஏற்றமிகு இத்தலமதில் அமர்ந்திருக்கும் இல் சபை கண்டு பிரபஞ்ச மகா சபையை இன்றொரு நாள் இடம் பெயர்த்து அமர வைத்து வந்தமர்ந்து சற்சங்க நிகழ்வில் சிவமகா வாலை சித்தன் சுவடு சிவத்தின் சுவடு பார்வதி தேவியின் சுவடு பட வேண்டும், ஆற்றல் கொண்டு உள்ளிட்ட சித்தகணங்கள் சுவடு பட வேண்டும் என்று நினைந்து சற்சங்க நிகழ்வில் ஏற்று அனுமதி பெற்று நிகழ்த்துகின்ற இல் சபை சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிறைவேறுகின்ற இத்தருணமதில் தன் புலகாங்கித நிலையடைந்து உள்ளுக்குள் ஆனந்த கூத்தாடி ஆற்றல் கொண்டு இங்கு அமர் ஆலயங்களில் இருக்கும் அத்துணை ஆற்றலெல்லாம் பிரபஞ்ச ஆற்றல் வந்து நிற்கும் தருணந்தனில் உள்வந்த அந்நிலை தாங்க இயலா ஒன்னம் தன்னிலை மறந்து ஆனந்த கண்ணீரில் அதிதாண்டவம் சிவதாண்டவம் உள்ளுக்குள் எழும்பி நிற்க நின்ற அச்சீடருக்கும் மழலையர்க்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலை சரணாகதிக்கென்று வழங்கும் பரிசுகளில் முதன்மை பரிசென்று அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனில் ஏற்றமிகு நிலையாய் ஒவ்வொரு பூஜை புனஸ்கார நெய்வேத்திய தவ நிகழ்வுகள் நிறைவடைந்த பின்பு நடைபெறும் சற்சங்க நிகழ்வென்பது அது பிரபஞ்ச சற்சங்க நிகழ்வு. அந்நிகழ்வு அத்தலமதில் மட்டுமே நடந்து வந்த அக்காலமதில் இச்சபை நாடி வந்து சபையோடு இணைந்த அற்புத கிளை சபைகளின் தலையாய அவ் அத்தகைய தலங்களில் மட்டும் நடைபெறும் சற்சங்க நிகழ்வுகள் ஒவ்வொரு ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சி கண்டு சபை சீடர்களது உள் பரிணாம வளர்ச்சி கண்டு அவர்கள் பரிமாணங்கள் மேலெழும்புகின்ற தருணமதிலே இல் சபைகளில் வந்து சற்சங்க நிகழ்வு நடத்தும் துவங்கிய அந்நிகழ்வில் இரண்டாவது சற்சங்கம் என்று அகத்தியன் அறிவிக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலாய் வந்து நிற்கும் நல் தருணமதில் அகத்தியம் உணர்ந்தோம். அற்புதம் நிறைவேற இருக்கின்ற இல் சபைகளிலிருந்து இல் சபைகளிலிருந்து அற்புதம் நிகழ்வேற இருக்கின்ற கலியுக மாற்ற நிகழ்வுகளுக்குள் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளும் அற்புதமான நிலைதனை பறைசாற்ற வேண்டும் யாவரும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒவ்வொரு நிலையும் வந்தமர்ந்த ஒவ்வொரு நிலையும் வந்தமர்ந்த கணங்களில் கணங்களோடு உள்நின்ற சிவமகா வாலை சித்தனுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி இல்லாளுக்கும் மழலையர்க்கும் இணை நிலைகான் சீடர்கள் துணை நிலைகான் சீடர்கள் ஏற்றமிகு சபை நாடி வந்து கிளை சபைகளிலிருந்து பல்வேறு கிளை சபைகளிலிருந்து வந்தமர்ந்த சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் பேராற்றல் கொண்ட ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இணையாய் வந்தமர் நிலை கொண்டு இணை நூல்தனை கிளர் வளர்கிளை நூலாய் கிளர்ச்சி கொண்டு எழுகின்ற அற்புதமான இணை நூலுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
எழும் நிலையில் அவன் விழும் நிலையிலும் பிரபஞ்ச மகாசபையின் நினைவோடு சுவட்டோடு விழுந்து எழுந்து வருகின்ற அந்நிலைக்கு அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதமாய் சபை அவனோடு இருக்கும், சபையாற்றல் அவனோடு இருக்கும்.
அகத்தீசாய நமக.
அந்நிலைக்குள் இருந்து அவன் சிந்தைக்குள் ஆழ்நிலைக்குள் அற்புதமாய் சபைதனில் ஆற்றும் பணி நிகழ்வு நாளிகை பொழுதுகள் போக அவன் இயல்பு நிலையில் நடமாட அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமிகு உயர் தருணம் இத்தருணம். அற்புதமாக பயணங்கள் என்பது அவரவர்கள் ஆற்றுகின்ற பயணங்கள் எல்லாம் அது பயணங்கள் என்னும் நாமத்தோடு முடிவடையும். ஆனால் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய களிமாற்ற நிகழ்வு பயணம் மட்டும் அப்பயணம் நிறைவுறும், பயணத்தின் சூட்சமம் நிறைவுறாது என்று அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்தான் சூட்சமத்திற்குள் சூட்சமம், அகத்திய சூட்சமத்திற்குள் சிவமகா வாலை சித்தனுடைய சூட்சமம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். தவநிலைக்குள் எவ்வித இயல்பு நிலை தவநிலையும் இல்லாது சூட்சமத்தில் அத்துணை பிரபஞ்ச ஆற்றலையும் தாரை வார்த்து அதனை கிரகிக்கின்ற ஆற்றலை வழங்குகின்ற தவமே சூட்சம தவம். அது பிரபஞ்ச மகா சபையில் மட்டும் சித்தன் உரைக்கின்ற தவம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் நமக.
உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற பேராற்றலை உணர்வு நிலைக்குள் ஒருவன் உணர்வு நிலைக்குள் பூஜ்ஜியத்தில் அமர்கின்ற பொழுது பூஜ்ஜியத்தில் அமர்கின்ற பொழுது அத்துணை நிலைகளையும் கடந்த பேராற்றல் கொண்ட தவ குண்டலினி என்னும் நாமத்திற்கும் அப்பாற்பட்ட ஆற்றல் மேலெழுந்து சுழுமுனையில் சிவமகா வாலை சித்தன் சுழலுவான் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆங்காங்கு உரைக்கின்ற அத்தகைய தவம் இத்தகைய தவம், அதற்கு முன்பாக இதற்கு முன்பாக விளக்கேற்றி அதிலிருந்து வருகின்ற ஆற்றல் இதிலிருந்து வருகின்ற ஆற்றல் என்று எதுவும் இல்லை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உயர் மகா ஆதி உயர் மகா ஞானத்தை விளக்கும் சபை என்பதால் ஒருவன் தன்னை மறந்து தன்னை இழந்து தன்னை கடந்து இகலோகத்தை சூட்சமமாய் கடந்து பரலோக நிலையில் ஒருவன் அமர்கின்ற பொழுது அவன் காண்கின்றதே உயர்தவம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
அந்நிலைக்கு ஈடான பிரபஞ்ச மகாசபை தவம் போல் எங்கும் இல்லை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தவத்தினை பறைசாற்றுகின்ற அற்புதமான ஒவ்வொரு பூஜை புனஸ்கார நிகழ்வுகள் நிறைவடைந்த பின்பாக ஆற்றுகின்ற தவம் இருக்கின்றதே, அது பிரபஞ்சத்தின் கணங்களெல்லாம் அமர்ந்திருக்கும் அத்தகைய கணங்களின் இடையே அமரும் தவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபைதனில் அமர்நிலை கொண்ட இயல்பு நிலை சீடர்கள் அமர்கின்ற தவம் போக சபை நினைந்து ஆழி நாடு நகரங்கள் தாண்டி பல்வேறு காத மைல்கள் தூரங்கள் தாண்டி வெறுமையில் ஒருமையாய் அமர்கின்ற தவம். தன்னை வெறுமைப்படுத்தி ஒருமை என்பது அவன் சிவமகா வாலை சித்தனை அகத்தியனை நினைந்து ஒருமையாய் அமர்கின்ற பொழுது அவன் பெருமை கொள்ளும் சித்தியை அடைகின்றான் என்ற அகத்தியன் ஆசி வழங்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே உயர் நிலை கொண்ட சூட்சமம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அச்சூட்சமத்தினை சிவமகா வாலை சித்தன் என்னும் சிவசபை ஆசான் உரைத்தான். அதற்குள்ளும் அதற்குள்ளும் இருக்கும் சூட்சமம் என்ற வார்த்தைக்கே சூட்சம அர்த்தங்கள் கற்பிக்கின்ற பிரபஞ்ச மகா சபை என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர உணர உள்ளுக்குள் உணர உணர வேண்டும், உள்ளுக்குள் அனைத்தும் உணர வேண்டும், உளர வேண்டும். உளர் நிலையில் உணர்தவம் காணும் சீடர்களே உயர் சீடர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
என்ன வந்து என்ன சென்று உள்ளுக்குள் இருக்கும் ஆற்றல் என்ன வந்து என்ன சென்று கொண்டிருக்கின்றது என்னும் நிலைகளை ஆராயாது, ஆராய்தல் நிலைகளுக்குள் செல்லாது சிவசபை என்ற ஒரு நிலை உள்ளுக்குள் வந்து அமர்கின்ற பொழுது, சிவசபை ஆசான் என்னும் பெருநிலை உள்ளுக்குள் வந்து அமர்கின்ற பொழுது அவன் வெறுமைப்படுகின்றான், அவன் சபையோடு ஒருமைப்படுகின்றான் என்ற அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒருமைப்படுத்தும் பணிதனையே பிரபஞ்ச மகா சபையிலிருந்து ஒவ்வொரு சற்சங்க நிகழ்விலும் அகத்தியனும் சித்தர் கணங்களும் சிவமகா வாலை சித்தனும் உரைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
பேராற்றல், பெரும் ஆற்றல், பெருமகா ஆற்றல் என்று உரைக்கின்றோமே, அத்தகைய ஆற்றல் எல்லாம் எங்கு இருக்கின்றது? எங்கும் இல்லை. அவர் அவர்கள் சரீரங்களில் அடங்கி இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
தன்னை பேண பேண ஒருவன் தன்னை காணலாம் என்று அகத்தியன் அறிவிக்கின்றோம். அவ்வாறு காண்கின்ற பொழுது உள்ளுக்குள் காண்கின்ற பெருமகா நிலை எதுவென்று ஒரு ஜோதி தெரிகின்றதே, அஜோதிக்கு ஈடான ஒரு ஜோதி கூட பிரபஞ்சத்தில் இல்லை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
அகத்தீசாய நம.
அது ஆழ் நிலை கொண்ட பிரம்ம முகூர்த்த வேலைதனில் இளவயதில் முதுநிலை பெற்றமர்ந்த அவ்வை பிராட்டி கூறுகின்ற ஆசிகளில் தொடங்குகின்றது அஜோதியின் உயிர்நிலை என்று அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அஜோதியின் உயிர்நிலை துவங்கியதிலிருந்து ஆதவன் மறைகின்ற அத்தகைய பகலவன் மறைகின்ற பகல் பொழுதுகளிலெல்லாம் ஒவ்வொரு நொடி பொழுதிற்கும் உள்ளிருக்கும் நாளிகை பொழுதுகளுக்கெல்லாம் ஒவ்வொரு சீடர்களுக்கும் அருள் காப்பு வளையம் சென்று கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுபோன்று ஒரு ஆசிகளை, இதுபோன்று ஒரு ஞான வார்த்தைகளை சற்சங்க நிகழ்வுகளுக்குள் இருந்து கற்றதை உரைக்கின்ற நிலை வருமே தவிர கல்லாததையெல்லாம் இல்லாததையெல்லாம் உரைக்கின்ற ஒரு ஆதிமகா சிவ உரை இச்சபை ஆசிகளில் மட்டுமே பெற இயலும் என்ற அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் இல்லா நிலை ஒன்றே அது பெற அது பெறுவதற்குரிய அற்புதமான ஆற்றல் தனை பெற வேண்டும். எங்கும் இல்லா ஆற்றலை பெறுவதற்குரிய அத்தகைய ஆற்றலை பெற வேண்டும் எனில் சிவசபை நாடி வந்து அமர வேண்டும் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசபை நாடி வந்து அமர வேண்டும் எனில் இயல்பு நிலையில் அமர்வதற்குரிய சூழல்கள் அமைந்திருப்போர் வந்து அமர்ந்து சித்தனோடு சபையோடு என்ன நினைக்க வேண்டும், உள்ளுக்குள் என்ன பகிர வேண்டும், அது என்ன இது என்ன என்ற வினாக்களுக்குள்ளெல்லாம் செல்லாது வினா அத்தகைய வினாவினுடைய விடைதனை உள்ளுக்குள் தேடுகின்ற தேடல்களுக்குள் அமர வேண்டும் என்று அகத்தியன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வினாவினை தவிர்த்து உள்ளுக்குள் இருக்கும் விடை எது, அதற்குரிய விடை எது என்று தேட தேட அவரவர்களுக்குள் பிரபஞ்ச ஆற்றல் உள்ளிருந்து வழிகாட்டுகின்றதே. அத்தகைய பிரபஞ்ச ஆற்றலின் சிறு சிறு வடிவங்கள் எல்லாம் ஒரு பெரும பெருமகா வடிவமாக புனைத்தெடுக்கப்பட்டதே சிவமகா சபை என்னும் பேராற்றல் கொண்ட அச்சபையினுடைய ஆசான் என்னும் சிவமகா வாலை சித்தன் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஆங்காங்கு அவரவர்களுக்குள் இருந்து எழுகின்ற ஆற்றல் இருக்கின்றது, உணர்கின்ற ஆற்றல், நகர்கின்ற பொழுது உணர்கின்ற ஆற்றல், ஆங்காங்கு ஆலயங்களிலிருந்து பெறுகின்ற ஒவ்வொரு அதிர்வாற்றல் அனைத்தும் பிரபஞ்ச ஆற்றல் என்று உணர்கின்றீர்கள் அல்லவா? அத்தகைய பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் தஞ்சமடைந்த தளம் அகத்திய மகா வாலை சித்த சபை தளம் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சபை தளத்தினை தஞ்சமடைகின்ற பொழுது சிறு சிறு அதிர்வுகள் எல்லாம் பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச சிவவடிவமாய் சரீரத்திற்குள் எழுந்து நின்று இதுபோன்று ஆதி கைலாய சிவ சூட்சம நூலாய் எழுந்து நிற்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாய் சீடன் கண்மறைவிலிருந்து ஆற்றல் கொண்டு அகத்தியம் உற்று நோக்குகின்ற பொழுது சிவ இறை நூல் உள்ளுக்குள்ளிருந்து பணியாற்ற துவங்குகின்ற சீடர்கள் எல்லாம் அகத்தியன் சிவமகா வாலை சித்தனுடைய நேரடி பார்வையில் சூட்சமமாயும் இயல்பாயும் அமர வேண்டும் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட இறை பெருமகா நூலினை காசி விஸ்வநாதன் அமர்ந்து உலகம்மையோடு திருவிழா கோலம் காணும் அத்தகைய பேராற்றல் கொண்ட தலமதிலிருந்து அவ்வாற்றலினுடைய அற்புதங்களை, ஆற்றலின் மொத்த வடிவத்தையும் தன்னோடு இழுத்து வந்து அமர்ந்திருக்கின்ற சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஏனெனில் ஒவ்வொரு சீடனும் புறப்படுகின்ற பொழுது அங்கிருக்கும் ஆற்றல் எல்லாம் அவனோடு புறப்படும். சிவசபை நாடி வருகின்ற பொழுது சிவசபையோடு இணைந்து சிவமகா வாலைச்சித்தன் அகத்திய சித்த கணங்களோடு நடைபெறுகின்ற நடத்துகின்ற சற்சங்க நிகழ்வுக்கு அவன் புறப்படுகின்ற பொழுது கணங்கள் எல்லாம் புறப்பட்டு வரும் அல்லவா? அவ்வாறு ஆற்றல் கொண்டு திருக்குடமுழுக்கு விழா காணுகின்ற அற்புதமான தலத்தின் ஆற்றல் எல்லாம் ஓர் ஆற்றலாய் பேராற்றலாய் அது ஒன்றாய் வந்து நிற்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது ஏனெனில் இறை பெருமகா நூலல்லவா, வளர்கிளை நூலல்லவா, அந்நூலுக்குள் அத்துணை ஆற்றலும் வந்து தஞ்சமடைகின்ற பொழுது சிவமகா வாலைச்சித்தன் அவ்வாற்றலை இழுத்தெடுத்து சபையோடு அவன் அரவணைத்துக் கொள்கின்ற வேலைதனில் அவன் இழுக்கின்ற இழுப்புக்கு பிரபஞ்ச ஆற்றல் எல்லாம் உள் வந்து அமர்கின்றன என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாக அமர்ந்து ஆசிகள் பெறுக. ஆற்றல் கொண்டு எழுந்து நிற்கின்ற இச்சற்சங்க விழா, பெருமகா ஆற்றல் கொண்டு எழுந்து நிற்கின்ற விழா, எண்ணிக்கை முக்கியமல்ல, எண்ணி நிற்கும் எம் சீடர்கள் முக்கியம் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொருவனும் ஒவ்வொருவனும் ஆசி உரைகளை செவிமடுக்க உள்ளுக்குள் ஆள் நிலை கொண்டு கேட்கின்ற பொழுது உணர்கின்ற உணர்வு நிலை இருக்கின்றது. அது சிவமகா வாலை சித்தனுடைய தண்டமதிலிருந்து புறப்படுகின்ற அற்புதமான ஆற்றல் என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் சுவடுபட்ட தளம், சிவசபையின் சுவடுபட்ட தலம் இனி பிரபஞ்ச மகா சபை தலமாக விளங்கும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பேராற்றல் கொண்ட அருள் வளையம், காப்பு வளையம் இங்கு தாரை வார்க்கப்பட்டாகிவிட்டது. அவ்வாறு தாரை வார்க்கப்பட்ட இத்தலமதில் அமர்ந்திருக்கும் அத்துணை கணங்களும் ஒவ்வொன்றும் தன் கரமதில் இருக்கும் ஆயுதங்களோடு திருக்காவல் பணிபுரிகின்றன என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை பேராற்றலை தாங்கி நின்று நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்விற்கு நல்வருகை நல்நிலையோடு சிவமகா வாலை சித்தன் வருகின்றான், பிரபஞ்சம் வருகின்றது, சபை வருகின்றது, சபை கணங்களெல்லாம் வருகின்றது. சகடைதனை குருட்சேத்திர போர் வாகனங்களாக காண்கின்ற சீடர்கள் அமர் சபையில் அகத்தியன் சற்சங்க நிகழ்வில் அமர்கின்றோம். நற்சுப நிகழ்வாய் யாவருக்கும் ஆசிகள் வழங்கி அற்புதமாய் அவரவர்களுக்குரிய ஞான நிலைக்குரிய சந்தேகங்கள் அல்ல, ஞான நிலையை மேம்படுத்தக்கூடிய அறிவாற்றல் கொண்ட ஆசிகளை பெருகவென்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.